கூடிய பசல பசல தரமான இதுல தான் நாங்கள் கொண்டு வந்து போட்டோம்.
இல்ல மண் இல்ல வளம் இல்ல, அதால குப்பையில கொண்டு வந்து கொட்டினாங்க. இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது? அப்ப நீங்க சரியான ஆக்கலண்டா சரியான அபிவிருத்தி திட்டத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப உங்களுக்கு தாழ்ந்த நில பிரதேசம் மட்டும் தெரியுதல்லோ, என்னன்னு தாழ்ந்த நில பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பையில கொண்டு வந்து கொட்டுறதுக்கான செய்வீங்க? இல்ல போருங்க, நீங்க பதில் சொல்லுங்க. உங்களோட அந்த போருங்க, அரசியல் விளையாட்டை இன்னொரு விளையாட வேணாம். நேரடியா அப்ப நீங்க தானே தவிசாளரா இருந்த நீங்க.
நான் இதுல நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற ஒரு என்ன ஒரு புலையான கருத்து வந்து இதுல குப்பையில ஒன்றும் கொட்டுறையில உங்களோட தரம் பிரிக்கிறதா நாங்க
இந்த கதையை நிப்பாட்டுங்க, இந்த கதையை நிப்பாட்டுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம்.
நேர வேற சொல்லுங்க, நேர வேற சொல்லுங்க, நாங்க தோண்டி காட்டுறோம் கொட்டிக்கிற குப்பைய.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இல்ல போருங்க, ஒரு நிமிஷம் போருங்க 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 ஒரு நிமிஷம்.
இப்ப இப்ப வேற சொல்லுங்க இந்த இடத்த.
ஆஹ் நீங்க சொல்றீங்க திண்ம கழிவுகள் நிலையம் ஆஹ் தரம் பிரிக்க போறோம். கேரக்கால்ல நடந்தது, கேரக்கால்ல என்ன நடந்தது?
கோழி கோழி கழிவு கோழி கழிவு மாட்டு கழிவும் குப்பை இல்ல.
அதே திண்ம கழிவு தரம் பிரிக்க தானே கொண்டு வந்த நீங்கள். கேரக்கால்ல நடந்தது. ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? இப்ப கேரக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேசம் தானே. ஆனா பதில் சொல்லுங்க.
இந்த கதையெல்லாம் பகல் பகல் சரிதானே? அரியாலை ரோட்ல குப்பை டிராக்டர் வரப்படாது.
பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு மேற்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட இடம். சரியோ? நாங்கள் சபையை பொறுப்பேற்ற இந்த ஆறாம் மாதம் தான் பொறுப்பேற்ற நாங்கள். சரியோ?
அந்த ஆறாம் மாதம் பொறுப்பெடுத்த கதை கதைக்கு அப்ப தவிசாளர் வேற யாரா?
ஆறாம் மாசம் ஏழாம் மாசம் இப்படி இப்ப இந்த அஞ்சு வருஷத்தால அடுத்த வருஷம் சொல்லுவார் வந்து நான் செய்யல, அவர் தான்
அன்னைக்கு என்னோட கதைக்க மயிரன் தவிசாளர் வேற யாரா?
காரைக்கால் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது?
செய்தவர்.
நான் ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு பொறுப்பேற்றேன். நான். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது பதினஞ்சு வருஷமா வேலை நடந்த
காரைக்கால் பாருங்க அண்ணா, காரைக்கால் வேண்டாம் சரியா? இன்று இந்த வந்த குப்பை யாரு? அப்ப தவிசாளர் யாரு? மயானத்தை அபிவிருத்தி செய்யும் போது தவிசாளர் யாரு?
நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனா நான் தவிசால தண்டை விட்டு குப்பையை கொண்டு வந்து போட இல்லை தான்.
நீங்க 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 உங்களோட விலாசத்தை தாங்க, நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குப்பை பேக் போடுறோம்.
இப்ப இப்ப தெரியுதா உங்களோட கபட நோக்கங்கள் என்னன்னு? இதுதான்.
கிழக்கரியாலையில வந்து எப்பயாவது குப்பை எடுத்துருக்கீங்களா?
நீங்கள் உண்மைக்கும் அந்த மக்களுக்கு வேலை திட்டம் கொடுக்குறோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லி இருந்தா அது ஒரு சுற்றுலா பிரதேசம். இன்றைக்கு அந்த கடற்கரை ஏதாவது ஒரு அபிவிருத்தி நடந்திருக்கா?
கிழக்கரியாலையில வந்து குப்பை எடுத்திருக்கிறீங்களா எப்பயாவது?
இவ்வளவு மக்களும் உண்மையிலே இவ்வளவு மக்களும் ஒரு இது இருந்தா எங்களுக்கு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்திதாங்க.
அதங்கட வேலை இல்ல, அதங்கட வேலை இல்ல, அதங்கட வேலை இல்ல. சேட்டையா விடுறீங்க, சேட்டையா விடுறீங்க.
இது இது சம்பந்தமாக இது இது சம்பந்தமா இது சம்பந்தமா
இது சம்பந்தமா இதுல இப்ப முடிவு வரணும், இந்த இடத்துல முடிவு வரணும்.
மாற்றிடம் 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 நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னால் புறம மாற்றிடம் நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? மாற்றிடத்தை நாங்கள் நாங்கள் பார்க்கணும்னா நீங்கள் எதுக்கு?
மாத்திடம் நாங்க தரோம்னா நீங்க என்னத்துக்கு?
நீங்கள் சரியான இடத்தை அடையாளப்படுத்தத்தான் மக்கள் மூலமா தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்ப இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
இது இது நான்
வேண்டாம் வேண்டாம்
இது சம்பந்தமாக எங்கட ஆளுநரிடம் நாங்கள்
காய்ச்சிட்டு டிராக்டர் வரக்கூடாது. அது வரை அது வரை டிராக்டர் வரக்கூடாதுன்னு சொல்லி விடுங்க.
யாழ் மாவட்டம்
கட்டுமானத்தை நிப்பாட்டுங்க.
பிரச்சனை வந்து இந்த திண்ம கழிவேற்ற பொறிமுறை இந்த சிறிய மிக அப்போ நாங்கள் இதில் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கு இது மா யாழ் மாவட்டத்துக்கு ஒரு பொது புதுசாக போக மாட்டேன் அதன் ஊடாக செய்து அது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் ஊடாக இதுக்கு தனியாக ஒரு திண்ம கழிவேற்றுக்கு ஒரு பொறிமுறையை உருவாக்கி அதன் ஊடாக நாங்கள் செம்பணும் கேட்டிருக்கோம். அவர் அதுக்கான இது ஆராய்ஞ்சு நேற்று கூட இது சம்பந்தமாக ஆராயப்பட்டது.
நேற்று நேற்று ரெண்டு லோட் வந்தது குப்பை.
இனிமே வரக்கூடாது, இனிமே குப்பை வரக்கூடாது.
நேற்றும் குப்பை வந்தது.
அறிக்கையோட
சரி, நீங்க ஆராயுங்க.
இனிமே ஆறாயிங்க, ஆறாயிரம் மட்டும் குப்பை வர வேணாம். ஆறாயிங்க, ஆறுல ஆறாயிங்க, அவசரம் இல்ல. ஆறுல ஆறாயிங்கோ, குப்பை வரக்கூடாது.
என்ன எல்லாருமா சேர்ந்து செய்யுங்கோ, தனியா செய்யலாது அந்த அந்த கதையை நாங்க வந்து கதைத்தான்
இல்ல, நீங்க நீங்க எங்களை காய்ச்சது நான் நினைக்கிறேன் மூன்று நாளைக்கு வந்தா எங்களை காய்ச்சது மூன்று காய்ச்சது.
நாங்க நாங்க முதல்ல வந்து போட்ட கடிதங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல அது வேற பிரச்சனை, அதை விடுங்க.
சரி, அது வாசிக்கிறல்ல, உங்களோட கடிதத்தை வாசிக்கிறல்ல, அங்க வீட்டு கேட்டுக்க வரைக்கும் மட்டும்தான் பாக்குறது
அப்ப நாங்க முதலே சொன்னாங்க வந்து பிரதேச சபையால இதை தனியா தனியா கையால இயலாது. ஒரு நிமிஷம், ஒரு சரி
நான் வந்த பிறகு இவர் இது எனக்கு தந்த சந்திக்க முதலாவது நாள் அதான் முதலாவது
இல்ல.
கடிதங்களை
நாங்க
இனிமே நீங்க குப்பை போட வேணாம்
வாசிங்க.
இப்ப நாங்க இப்ப மூன்று மூணு
சார்.
இல்ல இங்க வாங்க, நான் சொல்றேன், நீங்க
மாசமா கடிதம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
சபை பொறுப்பேற்காம
சொல்லுங்க. தமிழ் தமிழ் நான் சொல்றது கேளுங்களேன்.
நீங்க பார்த்த கடிதங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
எனக்கு கொஞ்சம் பாருங்களேன்.
அவருக்கு தெரியாது.
இப்ப சபையில நீங்கள் வர்றது மாறுறது வேற. நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறத பெரிய பிரச்சனை இல்லை. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக் கொண்டு வரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதை கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காம இருந்த நீங்கள் கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க, கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியா நல்லூர் பிரதேச சபையால இதை கையால முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையா கொண்டு வாங்க சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அது நீங்கள் ஓம் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க சொன்னீங்க ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை செய்யாமல் கொண்டு வேலை திட்டங்களை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிரதேச இடமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க.
இல்ல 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 பொய்யா
நாங்க சொன்னாங்க, நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க.
அது அதை எப்படியா பொய்யான வாக்குறுதியெல்லாம் முடிக்கணும்.
நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க.
இன்றைக்கு பொய்யான வாக்குறுதியா முடியலும்.
நாங்க சொல்லிக்கொண்டு போனாங்க, கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு நான் சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியா கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு ஒரு முயற்சி கொண்டு வாங்கோ. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கைவிட சொல்லி. அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளை நீங்க கொட்டு குப்பை கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அது நிப்பாட்ட சொல்லி சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாது சொன்னாங்க. நீங்க அந்த சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல, அதனால இங்க தான் கொண்டு வரணும்னு சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னாங்க நாங்க தொடர்ச்சியா எங்களை மக்களை சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில் தான் இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்ல. இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது. உங்களுக்கு குப்பை கொட்ட கொட்டுற தேடி தர்ற வேலையும் எங்கட வேலை இல்ல. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்க வாக்கம் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் தேடி எடுங்க, அதுக்கு நாங்கள் வெறுமனே உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தாரோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி விட்டு போட்டு பந்தை பரிமாறி விட்டு போட்டு அந்த பந்தை சொல்றீங்க, நீங்க சொல்றதா சொல்லி நாங்கள் பந்தை பரிமாறி விட்டு போட்டு நாங்க வந்த உடனே இவ்வளவு காலம் என்ன செய்து நீங்கள் இடத்தை தேடி தாரீங்களோன்னு சொல்லி தேவையான கிடைக்காதுங்க.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு முடிஞ்சது. நாங்க சொல்றதை கேளுங்க.
அதுக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு தந்து விட்டுருக்கோம்.
அன்றைக்கு கூட அமைச்சர் கூட என்ன சொன்னார்?
நாங்க
நீங்க அமைச்சர் அமைச்சர்
நான்
நாங்கள் அமைச்சருக்கு இதைத்தான் சொல்லி அனுப்பினாங்க.
அமைச்சர் கதை எங்களுக்கு தேவையில்லை.
இடம் தேடுறது எங்களை வேலை இல்லை. கவர்னருக்கு தான் சொன்னாங்க, பிரதேச செயலாளருக்கு தான் சொன்னாங்க, பிரதேச சபைக்கு தான் நாங்கள் சொல்றோம்.
அமைச்சர் வந்து பாப்பரசர் கதைச்ச மாதிரி கதை சொல்ல போறேன்.
தேடுறது உங்களோட வேலை, எங்களோட வேலை இல்ல.
அமைச்சர் ரெண்டு ஒன்றும் செய்யல.
உங்களுக்கு வேணுமென்றால் நாங்கள் ஆதரவு தாரோம், அதுக்கு நாங்கள் உதவி செய்யறோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி போட்டு ஏதோ நாங்க தான் புள்ள விட்ட மாதிரி எங்களை தரத்தை கூட சொல்லி தெரியாதீங்க.
உங்களோட தலையில போன நல்ல
எங்களுக்கு நான் சொன்னா சொல்ல கேளுங்க.
இந்த கதை இல்ல. இந்த இடத்துல முடிவு வரணும்.
நாங்கள் வந்து கதைக்கிறதெல்லாம் கதைச்சாச்சு.
குப்பை இனி வரப்படாது.
நாங்க இதுக்கு நாங்கள் கடைசி கடைசி வந்தால் இந்த அரியாலைக்குள்ள எந்த காலத்திலையும் குப்பை கொட்டுற இடம் பெற இயலாது.
சரிதானே? குப்பை இனி வரக்கூடாது, அவ்வளவுதான். வேற இல்லாது, வரக்கூடாது.
இந்த இடத்தை வந்து இந்த இடத்தை வந்து நீங்கள் யாரையும் கதைச்சு ஏற்கனவே நீங்க வந்து பார்த்த நீங்கள் கடல் இருக்குது, எத்தனையோ வளங்கள் இருக்குது, எத்தனையோ இடத்துல மாற்றி அமைக்கக்கூடிய கிராமத்தை வந்து குப்பையை போட்டு ஒரு நாளும் பாவிக்க முடியாத இடமா நீங்க மாற்றதற்கு அனுமதிக்க முடியாது.
இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க வந்து எடுக்கிறீங்களா இங்க குப்பை? இங்க கடற்கரை ஆலையில கொண்டு வந்து குப்பை எடுக்கிறீங்களா?
அப்ப இங்க கொண்டு வர இயலாது.
எப்பயாவது வந்து கடற்கரை ஆலையில குப்பை எடுத்துருக்கிறீங்களா?
இன்றைக்கே உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் அத்தனை நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு இங்க குப்பை கொட்டுற முயற்சியில எந்த ஒரு வாகனம் பெறக்கூடாது. அப்படி அதையும் மீறி பிரதேச சபை இந்த இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படமாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதுக்கு முற்றுமுழுதாக பொறுப்படக்கூடிய நீங்கள் உங்களுக்கு மேல இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற ஆணைய திணைக்களங்களும் ஆளுநர் தான் இருக்குமே தவிர இதுக்கு பிறகு தயவு செய்து மக்களை குறை சொல்லாதீங்க.
வந்தா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அதுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தா நீங்க தான் பொறுப்பு. நீங்க வேணும் வேணும் அனுப்புறீங்க. இந்த பிரச்சனை பார்க்க மாட்டோம் நாங்க.
சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல திருப்பி திருப்பி ஒன்றா கதைக்கிறதுக்கு தேவையில்லை.
உங்களை சொல்ல நீங்க தான் பொறுப்பு. இந்த கொப்பை வந்து
வேண்டாம் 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 வேண்டாம்.
எல்லாத்தையும் எழுதி எல்லாரும் கையெழுத்து வச்சு இதுல கையெழுத்துல பாருங்க.
இதுல முடிவு, இதுல இதுல முடிவு தந்துட்டு போங்க.
ஒவ்வொரு நிறுவனங்கள் இருக்கிற ஒவ்வொரு நிறுவனங்கள் வச்சு உங்களுக்கு கை தந்திருக்குது, எல்லாருக்குமே தந்திருக்குது.
இந்த இடத்துல வச்சு முடிவு வரணும்.
நீங்க இந்த வச்சு எங்க இதுல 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 வந்து சபை முடிவெடுக்க நீங்க திருப்பி கதைக்க வேணும் அதிகாரம் இல்ல. இதுக்குள்ள தயார் செய்து குப்பையை கொண்டு வந்து எங்களை எங்களை ஊருக்குள்ள இருக்கின்ற எங்களை ஊருக்குள்ள இருக்கின்ற இந்த வளங்களை எல்லாம் பண்ணி எங்களை ஊர் ஒரு காலத்திலையுமே முன்னேற முடியாத இடமாக மாற்ற வேண்டாம்.
எங்கட சபையாக்கெல்லாம் எதிர்க்கணும். நீங்க அப்புறம்
குப்பை கொட்டுறதுக்கு உங்களை பிரச்சனைகளை விளங்குது. ஆனா அதுக்கு எங்களை பலிக்கலாக வேண்டாம். அவ்வளவுதான்.
எங்கட ஊருக்கெல்லாம் குப்பை வர தேவையில்லை. இதை இதை நீங்க வந்து அங்க டஸ்ட்பின்ல போட போறீங்களா? கொண்டு வந்து இங்க
தள்ள போ தள்ள போ தள்ள.
ஆனா இந்த விடயமானது
வா வா வா. மரணம் கொஞ்சம் இறங்கி போனீங்கன்னா ரோட்டுக்கு. ஆ right okay. ஓ ஓ வரட்டு.
ஆ?
ஆ பதினேழு வரும்.
இந்த விடயமானது நாங்கள்
ம்
பார் மா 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 மா.
ஐஃபோனா
கொஞ்சம் பின்ன இல்லைன்னா எல்லாரும் நடக்கலாம். நீங்கள் போய் பின்னுவோம்.
மதியம் வரலாம்.
சரி சரி அடி.
மதியம் சரியா? பாருமா.
கொஞ்சம் கையை அப்படி இல்லை வாயில கொஞ்சம் மேலே ஏற்றி இப்படி. இன்றைய போராட்டமானது உண்மையிலேயே இந்த விடயமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து எமது பிரதேச செயலாளரால் நம்ம பிரதேச செயலரிடம் கேட்கப்பட்ட வேண்டுகோளுக்கு நாங்கள் எங்களுக்கு பிரதே நல்லூர் பிரதேச சபைக்கு பொருத்தமான ஒரு இடத்தை எங்களுக்கு வழங்குவதுமாறு கேட்ட சந்தர்ப்பத்தில் பிரதேச செயலாளரால் இந்த இடம் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கு பிற்பாடு பிற்பட்ட காலங்களில் செயலாளரால் அதுக்கான அனுமதிகள் உரிய திணைக்களங்கள் ஊடாக அனுமதிகள் பெறப்பட்டு இந்த கட்டுமான வேலைகள் பெறப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் ஆறாம் மாதம் நான் நினைக்கிறேன் ஆறாம் மாதம் ஒரு கூட்டத்திலையும் ஏழாம் மாதம் ஒரு கூட்டத்திலையும் இந்த இடத்தை அதிலேயே அனுமதிக்கப்பட்ட அன்றைய தலைவரால் இந்த இடம் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அது அதுக்கப்புறப்பட்ட காலத்தில் பிரதேச எங்கிற பிரதேச செயலாளரால் இந்த இடம் வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று அந்த எங்களை பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. தற்சமயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விடயம், எங்களை காரைக்கால் திண்ம கழிவகற்றல் நிலையமானது தற்சமயம் அது தூ தரம் பிரிக்கும் செயல்பாடுகள் நடைபெற காரணத்தினால் எங்களுக்கு பொருத்தமான இடம் இந்த இடம் அமைந்த காரணத்தால் இந்த இடத்தில் நாங்கள் எங்கள் பணியை தொடர்ந்தோம். உண்மையிலேயே பிரதேச வேண்ட மிக முக்கியமான விடயம் திண்ம கழிவு அந்த விடயத்தை நாங்கள் எங்களை பொருத்தமான அடையாளப்படுத்தப்பட்ட அந்த இடத்தில் நாங்கள் தொடர்ந்து செய்கின்றோம். இதுக்கும் நாங்கள் இந்த மக்கள் எதிர்ப்பு காட்டிய காரணம் நான் இதுவரைக்கும் இந்த எந்த விதமான ஊர் மக்கள் எங்கே குடிவாழ்ந்த மக்கள் இதுவரையிலும் இதுவரை எங்களுக்கு எந்த ஒரு முறைப்பாடும் இதுவரை நாங்கள் பொறுப்பேற்ற பிற்பாடு இதுவரை எங்களுக்கு எனக்கோ எனது சபை எங்கள் சபைக்கோ இதுவரை எந்த முறைப்பாடும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் நாம் முகப்புத்தகங்கள் ஊடாக பார்த்த இதற்கு நம்ம மக்கள் இந்த கிராம மக்கள் பூம்புகார் மக்களுடனும் ஆலடி நாவலடி மக்களுடனும் கிழக்கரியால மக்களுடன் நான் சென்று அவர்களுடன் ஆராய்ந்தேன். அவர்கள் முதல் அவர்களுக்கு புலையான தகவல் வழங்கப்பட்டது. இந்த இடத்தில் வந்து குப்பைகள் கொட்டி சேகரிக்க, ஆனால் உண்மையிலேயே இந்த இடத்தில் குப்பையை கொட்டு கொட்டுவதோ இல்லை சேகரிப்பதோ எங்கள் இடம் இல்லை. இது மொட்டு முதலாக தடம் பிரித்தல் இடம். எங்கள் அங்கே சேகரிக்க பொருளை இங்கே கொண்டே தரம் பிரித்து அந்தந்த உரிய உரிய இதில் அதை இப்போ பொழுத்தினண்டா நாங்கள் வேர்ல்ட் விஷனுக்கும் உக்கக்கூடிய ஒன்றா எங்களை கரவெட்டியில் இருக்கிற கவசிமா ப்ராஜெக்டுக்கும் மற்ற எங்களை பிரதேசத்தில் வாழ்கின்ற தோட்ட விவசாயிகளுக்கும் இதனை வழங்கப்பட்டு கொண்டு வருகிறோம். இது வளமாக தான் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இந்த இடத்தில் பொய்யான ஒரு தகவலை சில அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் காரணமாக இதை வழங்கி மக்களை ஒரு பிழையான வழிக்கு கொண்டு செல்வதுதான் இந்த செயல் திட்டம். சென்ற கிழமையில் கூட நாங்கள் கௌரவ ஆளுநருடன் சந்தித்து நான் அவரிடம் கேட்டேன், எங்களுக்கு சார் எங்களுக்கு வடமாகாண சபையில் எங்களுக்கு மிக உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்கொண்ட மிகப்பெரிய பிரச்சனை திண்ம கழிவு பொறுமுறை. அதுக்கு எங்களுக்கு இது கொண்டு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியன்ஸை ஃபோன் பண்ணி இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வை நிரந்தர தீர்வை தர வேணும்னா அவரும் அதுக்கு நாங்கள் ஆராய்வோம், அதுக்கு கூடிய தினக்கிழமை நாங்கள் ஆராய்ந்து மிக விரைவில் அதுக்கான தீர்வை எங்களை தருவதாக அவர் வாக்குறுதி இருந்தார். அவ்வாறு எங்களுக்கு வேறொரு இடம் தந்தால் நான் இந்த மக்களுக்கே சொல்லியிருந்தேன், இந்த இடத்தை நாங்கள் தொழில் போட்டியை ஆக்குவோம், இந்த கன்வெர்ட் பண்ணி இந்த இருக்கிற பில்டிங்கை நாங்கள் தொழில் போட்டியாக. ஆனால் இவர்கள் சொல்கிறா சுற்றுலா தலம் உண்டு, ஆனால் மயானத்துக்கு பக்கத்தில் நாங்கள் இந்த திண்ம கழிவு பொறுமையாக செய்கின்றோம். ஆனால் மயானத்துக்கு பக்கத்தில் சுற்றுலா விடுதியை சுற்றுலாத்துறையாக்குறது மேலேயே ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஆனால் நாங்கள் மக்கள் வேண்டுகோளத்தையும் செவிமடுத்து இனி வரும் காலங்கள் அதுக்கு எங்களுக்கு உகந்த இடங்கள் தரும் பட்சத்தில் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஒரு ஒரு தொழில் போட்டி ஆக்குறதுக்கான முயற்சிகளை கொண்டு செல்வோம் என்று நான் உறுதியாக உங்களுக்கு வழங்குகிறேன்.